ගරු ඉම්රාන් මහරූෆ් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 5ක් කාලයක් ලැබෙනවා.
நன்றி சபை தலைவர் அவர்களே. இன்று எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரோஹண பண்டார அவர்களினால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அரசாங்க வசம் அரிசி கையிருப்பினை பேணி செல்வதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பிரேரணை உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு பிரேரணையாக காணப்படுகின்றது. குறிப்பாக இன்று நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த விவசாய சம்பந்தமான விடயங்களிலே விவசாயிகள் நாங்கள் செய்கின்ற அல்லது நாங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளினால் விவசாயிகளுக்கு என்ன லாபம், அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுகிறதா என்ற விஷயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக இன்று இந்த அரிசிக்கான நிர்ணய விலை நியமிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு கிலோ நாடு 120 ரூபாக, ஒரு கிலோ சம்பா 125 ரூபாவாக, ஒரு கிலோ கீரி சம்பா 132 ரூபாவாக சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த நிர்ணய விலையின் மூலமாக விவசாயிகளுக்கு நன்மை இருக்கின்றதா அல்லது நெல்லை கொள்வனவு செய்கின்றவர்களுக்கு நன்மை இருக்கின்றதா அல்லது இது இடையிலே இருக்கின்ற தரகர்களுக்கு நன்மை இருக்கின்றதா என்பதைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று விவசாய விஷயங்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இன்று விவசாயிகள் பல முறைகளிலுமே பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழல் ஒன்று காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எங்களுடைய கிழக்கு மாகாணமாக இருந்தாலும் திருகோணமலை மாவட்டமாக இருந்தாலும் இன்று விவசாயிகள் தொடர்ச்சியான பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றார்கள். குறிப்பாக இந்த வெள்ளம் காரணமாக பல விவசாய நடவடிக்கைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பல பாதிப்புகள் இன்று விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான விவசாய துறைகளிலே பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கான அந்த நஷ்டஈடுகள் அல்லது அந்த விவசாயிகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை நான் நினைக்கின்றேன் கூடுதலாக அவதானிக்க வேண்டிய ஒரு விடயமாக கூட காணப்படுகின்றது. இன்று கௌரவ உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பிரேரணை கூட உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு முன்னெடுப்பாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த விடயத்தினை எவ்வாறு சரி செய்து அந்த விவசாயிகளுக்கான சரியான ஒரு நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவது என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே பேச வேண்டும். குறிப்பாக இந்த விவசாயிகள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது கூட இன்னும் பல பல அரசாங்கங்கள், அரசியல்வாதிகள், அமைச்சர்களை பேசுகின்ற ஒரு நிலைதான் இன்று காணப்படுகின்றது. ஆகையால் ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த விவசாயிகளுக்கான உதவிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இன்று குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே இந்த விவசாயிகளுக்கான நெல்லை காய வைப்பதற்கான தடம் அல்லது அந்த இட பிரச்சனைகள் காணப்படுகின்றது. ஆகையால் அதற்கான விடயங்களையும் முன்னெடுக்க வேண்டி காணப்படுகின்றது. அதே போன்று நெல்களை களஞ்சிய சாலைக்கு கொண்டு வருகின்ற அந்த வீதிகள், பல விவசாய வீதிகள் இன்று சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அந்த வீதிகளின் மூலமாக
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් ඔබට ලැබෙනවා.
இந்த நெல்லை கொண்டு வருவது என்பது மிகவும் கஷ்டமாக அல்லது நெல்லினுடைய அந்த செலவு கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகையால் அதையும் நிவர்த்தி செய்கின்ற ஏதாவது ஒரு வேலை திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுடைய அந்த விவசாய வீதிகளை செப்பனிடுகின்ற வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற பல விவசாய பகுதிகளிலே காணப்படுகின்ற குளங்கள் புனர்நிர்ணயம் செய்யப்படாத நிலை காணப்படுகின்றது. ஆகையால் அந்த குளங்கள் ஒரு சரியான முறைகளிலே திருத்தம் பெற்று அந்த குளத்தின் மூலமாக அடையப்படுகின்ற நன்மை நான் நினைக்கின்றேன் கூடுதலாக பெற முடியும். குறிப்பாக பல போகங்கள் நெற்செய்கைகளை முன்னெடுக்குகின்ற நிலையை கூட அந்த குளங்களை புனரமைப்பதின் மூலமாக அந்த விவசாயிகளுக்கு நாங்கள் அந்த நன்மையை பெற்றுக் கொடுக்க முடியும். ஆகையால் இவ்வாறான பல விடயங்கள் இந்த விவசாய துறைகளிலே காணப்படுகின்றது. அந்த விவசாய துறையிலே காணப்படுகின்ற அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற அல்லது விவசாயிகளுக்கான நன்மைகளை வழங்குகின்ற வேலை திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.
ඔබ කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.